Bigg shots ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ஒரு சிவ ஆலயம் நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடகண்டம் அப்படிங்கிற ஏரியால அமைஞ்சிருக்க ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். அதாவது சிறப்புகள் அப்படின்னு சொன்னா இந்த ஆலயத்துக்கு ஏகப்பட்ட சிறப்புகள் சொல்லலாம். வரலாறு ரீதியாக கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஆலயம். புராண ரீதியாக நிறைய புராண கதைகளை உள்ளடக்கிய ஒரு ஆலயம். அதோட ஒரு சித்தரின் ஜீவ சமாதியும் உள்ளடங்கிய ஒரு ஆலயம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது கரைவீரநாதர் ஆகிய பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம். பிரம்மபுரீஸ்வரர், கரைவீரநாதர் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. கரைவீரம் அப்படிங்கிறது இந்த ஊரோட பெயராகவும் வந்து அழைக்கப்பட்டதாக புராணம் வந்து சொல்கிறது. கரைவீரம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தமும் இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த தல வரலாறு என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். இதுல இருக்கக்கூடிய தல விருட்சத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த தல வரலாறே வந்து அமையுது. இதுல இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வரளி. செவ்வரளி மரம் இருக்கு இல்லையா, அதுதான் இங்க வந்து ஸ்தல விருட்சமா வந்து அமைஞ்சிருக்கும். புராண காலத்தில் கௌதம முனிவர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து வாழ்ந்துட்டு வந்தார். அவர் வந்து சிவனை நோக்கி கடுமையான தவம் இருந்து உங்களை நான் காண வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தவம் புரிஞ்சிட்டு இருந்தார். அந்த கௌதம முனிவருடைய தவத்துக்கு ஏற்ப சிவபெருமான் அவருக்கு வந்து காட்சி கொடுத்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி சிவபெருமான் கேட்கிறாரு. அப்ப இவ்வளோ நாள் உங்களுக்கு கைங்கரியம் செய்து இவ்வளோ நாள் உங்களை தவ வலிமையால் கண்டிருக்கிறேன். இந்த ஒரு பூத உடல் இறந்ததுக்கு அப்புறம் யார் கண்ணிலையும் வந்து படக்கூடாது. உங்களை இந்த இடத்துக்கு வழிபாடு பண்ண வரவங்க என்னையும் சேர்த்து வழிபாடு பண்ணணும், நான் உங்க கூடயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கௌதம முனிவர் வந்து கேட்கிறார். அதற்கு இணங்க இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா சிவபெருமான் அவருக்கு இந்த ஸ்தலத்துடைய ஸ்தல விருட்சமாகவே நீ இரு அப்படிங்கிற மாதிரி கௌதம முனிவரை இந்த ஸ்தலத்துக்கான ஸ்தல விருட்சமா வந்து ஆக்குறாரு. அதுதான் செவ்வரளி. இன்றைக்குமே இந்த ஸ்தலத்துக்கு பின்னாடி, அதாவது கருவறைக்கு நேர் பின்னாடி உங்களுக்கு செவ்வரளி பெரிய மரம் வந்து இருக்கும். அதற்கு கீழே கௌதம முனிவருடைய ஜீவசமாதியும் இருக்கும். அதுல வந்து அமாவாசை தோறும் பூஜைகள் வந்து ரெகுலரா நடக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்கள் இந்த ஸ்தலத்துக்கு வந்து அமாவாசை என்று அங்க வந்து பூஜை பண்ணாங்க அப்படின்னா, கௌதம முனிவருக்கு அந்த ஸ்தல விருட்சத்துக்கு பூஜை பண்ணாங்க அப்படின்னா கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். இது வந்து புராண ரீதியான ஒரு கதை. இன்னொரு புராண ரீதியான கதை என்ன அப்படின்னா, இந்த ஸ்தலத்துல இருக்கக்கூடிய இந்த சிவபெருமான் கழுதைக்கு மோட்சம் கொடுத்த ஒரு ஸ்தலமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஸ்தலத்தில் வந்து ரொம்ப நாளாவே ஒரு கழுதை வந்து சிவபெருமானை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவம் பண்ணிச்சான். ரொம்ப நாளா தவம் பண்ணி சிவபெருமானை பார்க்கவே முடியல. அதனால அந்த கவலையிலேயே இங்கேருந்து வந்து நேராக நடந்து செல்லுது இந்த கழுதை. அது வந்து இங்கேருந்து இந்த ஸ்தலத்தோட நேர்கோட்டில் என்ன இருக்குது அப்படின்னா நாகூர் வந்து இருக்கு. நாகூர் நாகூர் கடல். இங்கேருந்து போய் நாகூர் கடல்ல நம்ம வந்து விழுந்துருவோம், நமக்கு வந்து சிவபெருமான் காட்சி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி இங்கேருந்து நேராக வந்து அந்த கழுதை போகுது. கழுதை போய் கடலில் இறங்க போற அந்த ஒரு தருணத்தில் ஒரு அசரீரி ஒலிக்குது. அந்த அசரீரியில் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான் திரும்பி பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. அப்ப அங்கேருந்து கழுதை நேராக திரும்பி பார்க்கும்போது இதே இடத்தில் இருந்து சிவபெருமான் நேரடியாக அந்த கழுதைக்கு வந்து காட்சி கொடுத்து மோட்சம் வந்து கொடுக்கிறார். எந்த ஒரு உயிராக இருந்தாலும் அதை சமமாக ரட்சிப்பார் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு இடத்திலேருந்தே இருந்து உங்களுக்கு கழுதைக்கு வந்து மோட்சம் கொடுத்ததாக இன்னொரு புராண வரலாறும் வந்து இருக்கு. அந்த கழுதை வந்து மோட்சமும் அடையுது. அதனால இங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த வாசல் இருக்கு இல்லையா, இந்த வாசல்ல இருந்து உங்களுக்கு நாகூர் வரைக்கும் எந்த வீடுகளோ எந்த கட்டிடங்களோ எதுவுமே வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு சாட்சியாகவும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்கே வந்து கொடிமரமே கிடையாது. சாமிக்கு எதுக்கு வந்து கொடிமரம் இருந்தால் சாமி அன்னைக்கு வந்து கழுதைக்கு வந்து இடையில மறைச்சிருக்கும். அதனால இங்கே வந்து கொடிமரமுமே கிடையாது. இடையில வந்து நந்தி மட்டும்தான் இருக்கும். இது மாதிரி ஒரு புராண ரீதியான கதையும் வந்து இருக்கு. அதே மாதிரி இந்த ஸ்தலத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். இருநூத்தி இருபத்தி நாலு சிவாலயங்களில் இது வந்து நூத்தி ஐம்பத்தி நாலாவது தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலம். அதே மாதிரி பன்னிரார் மறை பாடல் ஆடலன் விண்ணினார் மதி எய்தமும் கண்ணினான் உறையும் கரைவீரத்தை நன்னுவார் வினை நாசமே அப்படின்னு திருஞான சம்பந்தர் இந்த கோவிலை பற்றி பாடியிருக்காரு. தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் காவிரி ஆற்றில் தொண்ணூத்தி ஓராவது தலமாக இந்த ஸ்தலம் வந்து விளங்குகிறது. இந்த கோவிலுடைய மேலும் சிறப்பு என்ன அப்படின்னா, திருஞான சம்பந்தர் ஒரு நாள் வந்து இங்க தங்கி இருந்து இங்க வந்து பாடல் பாடியதாக இந்த ஸ்தலத்துக்கு இன்னொரு பெருமையும் வந்து இருக்கு. திருஞான சம்பந்தர் கரைவீரநாதரை வழிபடுறதுக்காக இங்க வந்து வராரு. பிரம்மபுரீஸ்வரரை பார்ப்பதற்காக இங்க வரார். இங்க வந்து காலம் கடந்ததுனால இங்கே தங்கிட்டு மறுநாள் போவோம் அப்படிங்கிற மாதிரி இங்கேயே வந்து தங்குறாரு. அப்ப இங்க தங்கும்போது அவருடைய சிறப்புகள் எல்லாத்தையும் வந்து பாடுறாரு. பாடும்போது ஒவ்வொரு பாடலிலும் நீங்க வந்து கரைவீரநாதரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய துன்பங்கள் இன்னல்கள் எல்லாம் விலகும் அப்படிங்கிற மாதிரி பாடுறாரு. திருஞான சம்பந்தரே ஒரு நாள் இங்க வந்து தங்குனதுனால அதே வந்து அப்படியே பரிகார ஐதீகமாவே ஆயிடுச்சு. இங்க வந்து அமாவாசைகள்ல நைட்லயும் வந்து தங்குறதும் உண்டு. அந்த மாதிரி தங்கியும் வந்து பரிகாரம் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய உடம்பு நோய் பிணிகள் வந்து தீரும், திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த கோவிலுடைய ஐதீகம். உள்ளர வந்து மூலவரை பார்த்தீங்க அப்படின்னாலே கண்கொள்ளா காட்சியா வந்து இருப்பாரு மூலவர் கரைவீரநாதர். உள்ளர வந்து நம்ம போய் எடுத்திருக்கோம். கரைவீரநாதரை நீங்க வந்து முன்னாடியே இங்க வந்து வடகண்டத்தில் பார்த்திருக்கீங்களா அப்படிங்கிறத நம்ம வீடியோ கீழே வந்து மென்ஷன் பண்ணுங்க. திருவாரூர் மாவட்டத்திலேருந்து யார் யாரெல்லாம் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்களோ உங்களுடைய ஊர் பேர் போட்டு நம்ம வீடியோ கீழே கமெண்ட்டாக வந்து கொடுங்க. திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அப்படியே வந்து ஒரு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது வரைக்கும் நம்மளுடைய Bigg shots aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.